தீஸ்ரீ எப்படி இருக்கு?
தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ என்ன போடுறீங்க?
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பன் எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா பிரியாணி.
ஹாய்
கொழுந்தியா வந்து பிரியாணி செய்ய போறா. அந்த பிரியாணி விளாக் தான் பார்க்க போறோம்.
ஹாய், வாங்க பிரியாணி சாப்பிடலாம்.
ஹாய், வாங்க பிரியாணி சாப்பிடலாம். பிரியாணிக்கெல்லாம் ரெடி பண்ணி குக்கர்ல போட்டு எல்லாம் வணக்கிட்டு இருக்கா. என்னென்ன போட்டிருக்கீங்க?
நெய் போட்டு பிரியாணி இலை, அதுக்கப்புறம் ஸ்டார் ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் ஆனியன் போட்டிருக்கோம்.
அடுத்தது
ஆனியன் போட்டு அடுத்தது தக்காளி கொஞ்சம் போட்டு வணக்கி விட்டு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு நம்ம சிக்கனை போட்டு பிரியாணி பண்ணிடலாம்.
சூப்பரா சாப்பிடலாம்.
சாப்பிடலாம் friends.
Sunday biryani special, அது சௌமியாவோடது. சிக்கன் பிரியாணியா?
சிக்கன் பிரியாணி
சிக்கன் பிரியாணி
இது நல்லா வணங்கணும் ப்ரௌன் கலர்ல.
பிரவுன் கலர்ல
நல்லா வணங்கணும், ப்ரௌன் கலர் வரணும் ஆனியன்.
ஆனியன். அது கூட என்னென்ன சேர்க்க போறீங்க?
அது கூட தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். இஞ்சி பூண்டு அரைக்கணும், இன்னும் நான் அரைக்கல.
நான் கீழே பார்த்தீங்கன்னா எங்க அத்தை சிக்கன்ல வந்து எடுத்து வச்சிட்டு இருக்காங்க கழுவுறதுக்கு.
சில்லி கொஞ்சம் போடலன்னு எடுக்கிறேம்மா.
சில்லி போடுறாங்களாமா.
இப்போ மசாலா மட்டும் தான் போட்டுருக்கோம். கறி
மசாலா மட்டும் தான் போட்டிருக்கீங்களா? தக்காளி எல்லாம் போட்டீங்களா?
தக்காளி எல்லாம் போட்டாச்சு. பச்சை மிளகாய், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் போட்டிருக்கு.
தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், மல்லித்தழை,
ஆ
மசாலா ஐட்டம் எல்லாம் போட்டாச்சு. எல்லாம் வதக்கியாச்சு.
இப்போ இந்த மாதிரி கறி போட்டு வேக வச்சு அப்புறமா அரிசி போட்டு பிரியாணி பண்ணிடலாம்.
கறி போட்டு வேக வச்சு அரிசி போட்டு
பிரியாணி பண்ணிட வேண்டியதான்.
அப்புறம் பிரியாணி பண்ணிடலாமாமா.
அப்புறம் சுவையா வந்து சாப்பிடுங்க.
சுவையா வந்து சாப்பிடலாம்.
சிக்கனை சேர்க்கிறேன்.
சிக்கனை சேர்க்குறீங்களா? சிக்கன் எவ்வளோ? அரை கேஜியா?
Yes, half
Half K G.
இந்த சிக்கனை எல்லாம் மிக்ஸ் பண்ணணும்.
ம் சால்ட்டு
நல்லா
சால்ட் எப்போ போடுறது?
சால்ட் ஆனியன் அப்பவே போட்டோம்ல.
இப்பவே மணக்குது பாய் வீட்டு பிரியாணி ஆட்ட.
போடுதா? சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
சாப்பிட்டு பார்த்து சொல்றோம்.
ம்
ஆ
மணக்குது மணக்குது.
நெளிக்கிறது அப்படியே
ஆ
சால்ட் போடுறீங்களா?
போடுறதா போடுமா
சிக்கன் அப்புறம் ஒட்டணும்ல,
சிக்கன்ல ஒட்டுறதுக்காக சால்ட்டு.
அது கல்லுப்பு போடு.
சார்?
கல்லுப்புல போடணுமா?
தம்பி சத்தம் போட்டு சொல்லாத, அவங்க ஏதாச்சும் கேட்க மரும
எங்க அத்தை வந்து கல்லுப்பு போடுங்கன்றாங்க, பாத்துக்குங்க.
கல்லுப்பு போடுமா.
அது நிறைய ஆயிடும்னு பயந்தான்.
நிறையெல்லாம் ஆவா, தண்ணி ஊற்றி சாப்பாடு அரிசி போட்டோம்.
ம் ம்
போதுமா? போதுமா? கொஞ்சம் கறி மசாலா போடுவோம்.
அடுத்தது வந்து குக்கர் மூடி வச்சு லைட்டா மூடணுங்களாமா.
ஆமாம், அது கொஞ்சம் சிக்கன் வேகின பிறகு மறுபடியும் அரிசி போட்டோம்னா இன்னும் நல்லா வெந்துடும். அப்போதான் சிக்கன் நல்லா வேகும்.
வாசம் வரலன்னு கேட்க சொல்லு.
வாசம் அடிக்குது.
வாசம் வருதா?
பாய் வெட்டி பிரியாணி மணக்குது.
பாய் வீடெல்லாம் என்ன
வாவ், வாசம் பயங்கரமா இருக்குது. எவ்வளவு நேரம்டா மூடி போட்டு வச்சிருக்கணும்?
அது விசில் ஒன் விசில் வர வரைக்கும், அது வேகிற வரைக்கும் சிக்கன் மட்டும் லைட்டாக வெந்தா அந்த ம் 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 அது அப்படியே வெந்தா அந்த அதோட இது வரும், சிக்கனோட தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வரும்.
ஓ, விசில் வரணுமா? ம் ம்
அதளவுக்கு. அதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டு நார்மலாக பாயில் பண்ணி வச்சிடலாம்.
Okay okay.
Lemon போட்டு
லெமன் லெமன் போடணும். சிக்கன் வெந்துருச்சு. அத்தை நீங்க என்ன பண்றீங்க?
சிக்கன் வறுவல் சைடிஷ் சிக்கன் பிரியாணிக்கு.
நான் அப்படியே
சிக்கன் பிரியாணிக்கு சைடிஸ் பண்ணிட்டு இருக்காங்க, போட்டு கிண்டிட்டு இருக்காங்க.
ம் சிக்கன் எல்லாம்
இப்ப என்னடா பண்ணிருக்க?
இப்போ நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம் அரிசி கலவா. அது லைட்டாக கொதிக்கும் போது அரிசி போட்டு நம்ம குக்கரில் வந்துட்டு விசில் வர வச்சிடலாம். கொத்தமல்லி தழையும் லைட்டாக போட்டுக்கலாம், ஏன்னா அது டேஸ்ட்டுக்கு. நெய் வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம்.
சரி,
கொதிச்சு வரணும்.
கொதிச்சு வரணும்.
ம் சிக்கன்லாம் நல்லா பாயில் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி போட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டோம்னா அரிசி போட்டுக்கலாம். ஆஃப் பாயிலில்.
ஃபர்ஸ்ட் சிக்கன் வேக வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அரிசி கலவை தண்ணி ஊத்திட்டாங்க. தண்ணி ஊற்றி தண்ணி ஒரு கொதி வர வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறம் அரிசி உள்ள போறதா உப்பு காரம் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அரிசி போட போறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி வந்துட்டு இருக்கு, மூடி வச்சிருக்கோம்.
எஸ்,
இது சிக்கன் பிரியாணி, அடுத்தது சில்லி.
சில்லி போடணும்.
இதெல்லாம் சாப்பிட்றதுக்காக
வந்துருங்க
இதெல்லாம் சாப்பிட்றதுக்காக தீஸ்ரீ ரெடியா இருக்கா.
வந்துருங்க, சாப்பிட்றக்கு வந்துருங்க, சாப்பிட்றக்கு வந்துருங்கன்னு சொல்லுங்க.
சாப்பாடுக்கு வந்துருங்க.
எல்லாம் சாப்பிட்றதுக்கு வந்துருங்க.
ம்.
இப்போ எங்கள் அண்ணி டேஸ்ட் பார்க்க போகிறாங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க அவங்க வாயால்.
பிரியாணி சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்க சொன்னா பரவாயில்ல, நீ பிரியாணி
உப்பு காரம்லாம் டேஸ்ட் பாருங்க.
கரெக்டாக இருக்குங்களா?
இந்த பாயோட பிரியாணி செய்வாங்களா, அந்த டேஸ்ட் இருக்கு.
Thank you thank you.
Room கதவு நீக்கி வந்துட்டு இருக்கிறான் விமல்.
ஒரே வாசமா இருக்கு, பயங்கரமா இருக்கு.
வாசமா இருக்கா? சௌமியோட கைமணம்.
சௌமியா.
தண்ணி கொதிச்சிருச்சு. ஏண்டா
தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ அம்மா அரிசி போட்டுட்டு இருக்காங்க. அதை போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி கொத்தமல்லி லைட்டாக தூவி நம்ம குக்கர் this குக்கர் மூடி போட்டுடலாம்.
இது ஊத்தலையா?
விசில் விட்டா ஓகே, ரெடி
ம்
நெய் ஊத்தலையா?
பிரியாணி.
பிரியாணி ரெடி. பூ போல தூவி விட்டுடலாம்.
பூ போல மலைச்சாரல் மாதிரி
மலை சாறு நாட்டு தூவி விட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு வச்சிடலாம். அவ்வளோதான்.
விசில் விட்டா ஓகே. எத்தனை விசில்ரா?
ரெண்டு விசில் விடலாம். ஓகே.
மணமணக்கும் பிரியாணி ஓபன் பண்ணியாச்சு.
ஆனா கலர் வரலதான்,
கலர் இன்னைக்கு கொஞ்சம் வரல,
கலர் வரல.
கலரிங் பிரச்சனை இல்லை, டேஸ்ட் தான்.
இல்லம்மா, எப்பவுமே கலர் இருக்கும்.
கலர் வந்துடும்.
ஒரு ப்ரௌன் கலர் மாதிரியே அது இருக்கும். இன்னைக்கு என்ன ப்ரௌன் கலர்? பாப்பா சுத்தமா மஞ்சளே போடலையே நீ.
லைட்டாக தான் போட்டேன். ஒரு ஹாஃப் கொஞ்சம் நெய் போட்டு கிளறிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த கிட்ட பாருங்க, கலர் வரல.
நெய் போட்டு
கலர் வரல இன்னைக்கு பாப்பா, கலர் வரல, ஒயிட்டா இருக்கு இன்னைக்கு சாப்பாடு. சரி, ஏதோ ஒரு டிவியில் சொன்னாங்களே ஒயிட்டு பிரியாணின்ட்டு,
ஒயிட் பிரியாணியா எங்க மம்மி சொல்லிட்டாங்க.
வெள்ளை பிரியாணி, வெள்ளை அது மாதிரி ஆயிடுச்சு பாப்பா.
பிரியாணி ரெடி, எல்லாம் சாப்பிடுறோம். இப்படி வந்து எடுங்க. ஆமா,
என்ன சாப்பிட்டு இருக்காரு?
தீஸ்ரீ எப்படி இருக்கு?
சூப்பர் சூப்பர். ஆ, சொல்லுங்க, பேசு, நல்லா இருக்கு. நீ என்ன நீங்களும் சாப்பிடுன்னு சொல்லு.
வாங்க சாப்பிடலாம் சொல்லு.
வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்னு சொல்லு. ஆ.
வாங்க சாப்பிடலாம்.
திண்டுக்கல் மாட்டுக்கறி பிரியாணி.
திண்டுக்கல் வாட்டுக்கறி பிரியாணி,
பிரியாணி தான், மாட்டுக்கறி பிரியாணி இல்லை.
சிக்கன் பிரியாணி.
சரோ
வாங்க சாப்பிடலாம்.
அண்ணா பிளேட் வெயிட்டிங்.
ரம்யா.
ஹாய்.